கோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள ஜோய்ஆலுக்காஸ் ஷோரூமில் Brilliance Diamond Jewellery Show December ஐந்து முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இதில் ஒரு லட்சத்திற்கு மேல் வைர நகைகள் வாங்குபவர்களுக்கு தங்க நாணயம் இலவசம். தங்கம் மற்றும் வைர நகைகள் விற்பனையில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றுள்ள ஜோய்ஆலுக்காஸ் கோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள ஷோரூமில் பிரில்லியன்ஸ் டைமண்ட் ஜுவல்லரி ஷோ எனும் வைர நகை கண்காட்சி நடத்துகிறது. டிசம்பர் ஐந்து முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ள இதற்கான துவக்க விழாவில் ஜோய்ஆலுக்காஸ் குழுமத்தின் சேர்மன் டாக்டர் ஜோய் ஆலுக்காஸ் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு துவங்கி வைத்தார். இதில் கோவையின் முக்கிய தொழிலதிபர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பிரில்லியன்ஸ் டைமண்ட் ஜுவல்லரி ஷோ குறித்து ஜோய்ஆலுக்காஸ் குழுமத்தின் சேர்மன் டாக்டர் ஜோய் ஆலுக்காஸ் கூறுகையில், வைர நகைகளின் தலைசிறந்த கலைநயம், அழகியல் மற்றும் புதுமையான வைர நகைகள் இந்த கண்காட்சியில் விற்பனைக்கு வைத்துள்ளதாக கூறினார். குறிப்பாக திருமண வைபவங்களுக்கு தேவையான வைர நகை செட் முதல் தினசரி அணிவதற்கான நவீன வைர நகைகள் வரை இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்த அவர், பாரம்பரியத்தையும் நவீன வடிவமைப்பையும் ஒன்றிணைக்கும் சிறப்பு கலெக்ஷன்களும் இடம்பெற்றுள்ளதாக கூறினார். கோவை கிராஸ்கட் சாலையில் உள்ள ஜோய்ஆலுக்காஸ் ஷோரூமில் மட்டுமே நடைபெறவுள்ள இந்த கண்காட்சி காலத்தில் ரூபாய் ஒரு லட்சம் மற்றும் அதற்கு மேற்பட்ட மதிப்பில் வைர நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு இலவச தங்க நாணயம் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இன்னைக்கு ஜோய்ஆலுக்காஸ் கிராஸ்கட் ரோட் காந்திபுரம்ல இருந்து பேசுறேன். இன்னைக்கு இங்க வந்து டைமண்ட் பிரில்லியன்ஸ் ஷோ அப்படிங்கிற ஷோ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. Fifth of December we inaugurated it. Doctor Bhaktavatsalam and myself, we have been here to inaugurate this show. Twenty first வரைக்கும் நடக்குது. இதுல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட ஸ்டோர் வந்து ஒன் நைன்டி சென்டர்ஸ் இருக்கு. அங்க இருக்கிற பெஸ்ட் ஜுவல்லரி எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு போஸ்டர்ல இருக்கக்கூடிய நடிகை சமந்தா வேர் பண்ண இந்த ஜுவல்லரி எனக்கு போட்டு காமிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அஹ், ரொம்ப யுனிக் கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத எம்ஃபசைஸ் பண்றது தான். ஸோ உங்களுக்கெல்லாம், I think women especially, we love jewellery. So உங்களுக்கு பிடித்தமான ஜுவல்லரி நிறைய கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் வந்து பாருங்க. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராஜேஷ் கிருஷ்ணன். ஜோய்ஆலுக்காஸில் ரீட்டைல் ஹெட்டாக இருக்கேன். இன்னையிலிருந்து Joyalukkas Crosscut Road Diamonds Brilliance Show ஆரம்பிச்சிருக்கு. டிசம்பர் அஞ்சுலேருந்து டிசம்பர் இருபத்தொன்னு வரை ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டு இருக்கு டயமண்டோடு. இது வந்து மிகப்பெரிய டயமண்டோட கலெக்ஷன்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்கு. வேற விதவிதமான கண்ட்ரியில் இருக்கிற different collections, trendy collections, light weight collections, அது மாதிரி ரொம்ப ஹெவி கலெக்ஷன்ஸ், லேடிஸுக்கு மட்டும் இல்லை, ஜென்ஸுக்கு இருக்கிற special platinum special collections, rings collections, வைரத்தோடு ரிங்கோடு கலெக்ஷன்ஸ், இயரிங் கலெக்ஷன்ஸ், அது மாதிரி நோஸ்பின் கலெக்ஷன், அந்த மாதிரி மிகப்பெரிய எல்லா கலெக்ஷன்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்கு. ஜோய்ஆலுக்காஸ் வந்து பன்னெண்டு கண்ட்ரியில் ஒன் நைன்டி ஸ்டோர்ஸ் இருக்கு. இந்த வருஷம் முடியறதுக்குள்ள பதினாலு country with two hundred stores, that is our target. அது மாதிரி ஒன் லேக் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு gold coin absolutely free. So இந்த ஆஃபர் வந்து மிகப்பெரிய ஆஃபர் Coimbatore மக்களுக்காக நம்ம அது ஸ்பெஷலாக பண்ணது. Coimbatore ல வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு நம்ம ஜோய்ஆலுக்காஸ். இது வந்து ரொம்ப ராசியான கடை. இங்கே வந்து எல்லாரும் பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, இந்த ஆஃபரை இந்த சலுகையெல்லாம் பெறுங்க. Thank you, thank you very much.